திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடி பகுதியில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று 174 கோடி ரூபாய் செலவில் 90 முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து 69 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 60 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். அதனைத் தொடர்ந்து 273 கோடியே 83 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை சுமார் 1 லட்சம் பயனாளிகளுக்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு 5 புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். மல்லக்குண்டா பகுதியில் 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய சிப்காட், குமாரமங்கலம் பகுதியில் 6 கோடி ரூபாய் மதிப்பில் துணை மின் நிலையம், ஆலங்காயம் நெக்கனாமலை பகுதியில் 30 கோடி ரூபாய் செலவில் 7 கிலோமீட்டர் மலைவழி சாலை, திருப்பத்தூர் பழைய பேருந்து நிலையம் அமைந்திருந்த இடத்தில் 18 கோடி ரூபாய் மதிப்பில் அடுக்குமாடி வணிக வளாகம் மற்றும் ஆம்பூரில் 1 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய நூலகம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்தார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வேளாண் பொறியியல் துறையின் சார்பில் வேளாண் இயந்திரங்கள் பயன்பாடு மற்றும் பராமரிப்பு குறித்த மாவட்ட அளவிலான சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமினை மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி துவக்கி வைத்து பார்வையிட்டார். இம்முகாமில் விவசாயிகளுக்கு பயன்பெறும் வகையில் சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய தண்ணீர் இறைக்கும் மின் மோட்டார், விவசாய மருந்து தெளிப்பான், மினி டிராக்டர், உழவு இயந்திரம் உள்ளிட்ட பல்வேறு வேளாண் கருவிகளை காட்சிப்படுத்தி பயன்படுத்தும் முறைகள் குறித்தும் செயல் விளக்கம் அளித்தனர். மேலும் இக்கருவிகளை மானிய விலையில் விவசாயிகளுக்கு வழங்கும் திட்டத்தினை விவசாயிகள் பயன்பெறும் வகையில் விளக்கம் அளித்தனர். இதில் விவசாயிகள் மற்றும் தொழிற்பயிற்சி மாணவர்கள் பங்கேற்று வேளாண் இயந்திரங்களை குறித்தும் அதன் பயன்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்தனர். இந்நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் மற்றும் பலர் பங்கேற்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஏலகிரி மலையில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு கோடை விழா மற்றும் இயற்கை பூங்காவில் மலர் கண்காட்சி நடைபெற்றது. இவ்விழாவில் பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ. வேலு, சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆகியோர் பங்கேற்று இந்நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தனர். மேலும் கோடை விழா மலர் கண்காட்சியில் பூக்களால் ஆன யானை போல் உருவம், பட்டாம்பூச்சி போல் உருவம் ஆகியவை பொதுமக்களின் பார்வைக்காக அமைக்கப்பட்டிருந்தது. மேலும் பல வகையான செடி கண்காட்சி, மகளிர் சுய உதவிக் குழுக்களின் உற்பத்தி பொருட்கள் விற்பனை, தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பில் வைக்கப்பட்ட பழ கண்காட்சி மற்றும் சில அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தது. ஆம்பூர் வட்டம் மாதனூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மிட்டாளம் அரசு பள்ளியில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் திட்டம் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி பங்கேற்று வேளாண்மை உழவர் நலத்துறை மற்றும் தோட்டக்கலைத்துறை சார்பில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் திட்டத்தின் கீழ் விதை தொகுப்பு, இயந்திர நடவு, விதை நெல், நுண்ணூட்ட உரம், உயிர் உரம், ஜிங்க் சல்பேட், நிலக்கடலை விதை, மண்புழு வளர்ப்பு படுக்கை, காய்கறி விதைகள் தொகுப்பு உள்ளிட்ட பல்வேறு தொகுப்புகள் என மொத்தம் 135 பயனாளிகளுக்கு 4,36,000 ரூபாய் மதிப்பிலான பல்வேறு தொகுப்புகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து ஆம்பூர் வட்டம் மிட்டாளம் பகுதியில் பிரதம மந்திரி கிராம சாலைகள் மேம்பாடு திட்டத்தின் கீழ் சுமார் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மிட்டாளம் முதல் ஊட்டல் வரை 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடைபெற்று வரும் தார் சாலை அமைக்கும் பணியை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருப்பத்தூர் மாவட்ட வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை சார்பில் ஊட்டச்சத்து மிக்க உணவு மக்களை சென்றடைந்திடும் வகையில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற திட்டத்தின் மூலமாக ஊட்டச்சத்துள்ள காய்கள், பழங்கள் மற்றும் பயிறு வகைகள் அனைத்தும் செடிகளாகவும் விதைகளாகவும் ஒரு தொகுப்புகளாக அனைவருக்கும் 100% மானியத்தில் வழங்கப்பட உள்ளது. வேளாண்மை துறை மூலம் புரதச்சத்து நிறைந்த மரத்துவரை, காராமணி மற்றும் அவரை உள்ளிட்ட பயிறு வகை விதைகள் அடங்கிய தொகுப்பு, தோட்டக்கலைத்துறை மூலம் பப்பாளி, கொய்யா மற்றும் எலுமிச்சை ஆகிய பழச்செடிகள் அடங்கிய தொகுப்பும், கத்திரி, தக்காளி, மிளகாய், வெண்டை, கொத்தவரை, கீரை ஆகிய 6 வகை விதைகள் அடங்கிய தொகுப்பும் வழங்கப்பட உள்ளது. விவசாயிகள் மட்டுமல்லாமல் இல்லங்களில் தோட்டத்தில் நடவு செய்ய ஏதுவாக இடம் உள்ளவர்களும் பெற்று பயனடையலாம். பெண்கள், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் குடும்பங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பயன்பெற விரும்பும் நபர்கள் தங்களது ஆதார் அல்லது குடும்ப அட்டை நகலுடன் வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தினை அணுகி பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தெரிவித்துள்ளார்.